நேபாள அரசால் சமூக ஊடக தளங்களுக்கு விதிக்கப்பட்ட தடையை தொடர்ந்து இளைஞர்கள் தலைநகர காத்மாண்டுவில் திங்கட்கிழமை முதல் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர்.
சமூக வலைதள தடை அரசின் ஊழல் குற்றச்சாட்டுகளுக்கும் எதிராக இளைஞர்கள் முன்னெடுத்த போராட்டம் தீவிரமடைந்த நிலையில் கலவரமாக வெடித்துள்ளதுடன் அந்த நாடு தீப்பற்றி எரிந்து கொண்டுள்ளது. இந்த நிலையில் நேபாளத்தில் சட்டம் ஒழுங்கை பராமரிக்கும் பொறுப்பை நேற்று இரவு பத்து மணி முதல் ராணுவம் உள்ளிட்ட பாதுகாப்பு படையினர் ஏற்றுக்கொண்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அதிகரித்து வரும் வன்முறையை கட்டுப்படுத்த இந்த முடிவுகள் எடுக்கப்பட்டுள்ளதாக நேபாள ராணுவம் அறிவித்துள்ளது. இதேவேளை நேபாளத்தில் இளைஞர்களின் போராட்டத்தை தொடர்ந்து பதவி விலகல் செய்துள்ள பிரதமர் கே பி சர்மா ஓலி நாட்டை விட்டு வெளியேற உள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. கம்யூனிஸ்ட் கட்சி வழிநடத்தும் எழுபத்தி மூன்று வயதான நான்கு முறை பிரதமரான கே பி ஒலியின் வீடும் தீக்கிரையாக்கப்பட்டது. நாடு முழுவதும் அரச கட்டடங்கள் மற்றும் அரசியல் தலைவர்களின் வீடுகள் தாக்கப்பட்டுள்ளன. காத்மண்டுவில் உள்ள உயர் நீதிமன்றத்திற்கும் தீ வைத்துள்ளதுடன் அரசு அலுவலகங்கள், காவல் நிலையங்கள் மற்றும் வீதிகளில் நிறுத்தப்பட்ட வாகனங்களும் எரிக்கப்பட்டுள்ளன. நேபாள அமைச்சர்களையும் பாதுகாப்பான இடங்களுக்கு மாற்றுவதற்குரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுகின்றதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளன.